கடமையும் இந்த கடமைகள் வழியில் வெற்றி விளைவிப்பதே நிலையானது என்று புலவர்கள் கூறுவார்கள் என்பது தொல்காப்பியர் எண்ணம். அந்தணர் என்பது ஆரியரை குறிப்பதும் அல்ல, மறை என்பது அவர்கள் வேதமும் அல்ல. தமிழரில் அறிவுசார் நல்லோர் அந்தணர் எனப்படுவர். தமிழர் அறநெறி நூலை மறை என்றும் போற்றுவர். அந்தணர் என்ற சொல் ஆரியரை குறிக்க வந்த சொல் அல்ல என்று பரந்தாரனார் கூறுவதாக கலைஞர் அமைத்திருப்பது கலைஞர் தம் கருத்தை இன்னொரு கருத்தாக கூறும் தன்மையாகும். இத்திணையை வாகைத்திணை என்பதை விட ஆரியருடைய வருகை திணை என்றால் அற்புதமாய் பொருந்தும் என்று தொல்காப்பிய பூங்காவில் இருநூத்தி நாற்பத்தி மூணாவது பக்கத்தில் கலைஞர் குறிப்பிட்டுள்ளது நினைக்கத்தக்கது. தொல்காப்பிய பூங்காவில் சமுதாய சிந்தனை பெண்ணின் பண்புகளாக அடக்கம், அமைதி, நேர்மை, உண்மையை வற்புறுத்தும் சொல் வன்மை, நல்லறிவு, பிறரிடம் காண இயலாத அருமை என்பதை செறிவும் உறைவும் செம்மையும் செப்பும் அறிவும் அருமையும் பெண்பாலன என்ற பொருளதிகார நூற்பாவின் மூலம் தொல்காப்பியர் உணர்த்துகிறார். பெண்ணினத்தின் முன்னேற்றம் நாட்டின் முன்னேற்றம் என்ற கொள்கையுடைய பாவேந்தர் பாரதிதாசன் வழிவந்த கலைஞரும் அக்கொள்கையை கைக்கொண்டுள்ளதை மேற்குறித்த கருத்து தொடர்கள் சுட்டியுள்ளன. தொல்காப்பிய பூங்காவில் அண்ணா அண்ணாவையும் என்றும் மறவாத கலைஞர், அண்ணாவை இன்னும் தம் உயிர் மூச்சாக நினைக்கும் கலைஞர் அதனை மெய்ப்பிக்கும் விதமாக உயிர்மை என்ற மலரில் ஒரு நண்பர் என்ன இருந்தாலும் Tamil தந்த அருங்கொடையை பாருங்கள், ஆவை முதலெழுத்தாக கொண்ட அண்ணா நமக்கு தலைவர் என்று காவை முதலெழுத்தாக கொண்ட கலைஞர் கருணாநிதி நமக்கு தலைவர் என்று கடற்கரை மணல் வெளியில் நண்பர்களுடன் காற்று வாங்கி மகிழ்ந்து கொண்டிருக்கும் போது கூறுகிறார். அவ்வேளை கலைஞர் குறுக்கிட்டு, ஐயா, தமிழில் இக்கென்ற மெய்யெழுத்துத்தான் நான், அத்துடன் ஆ என்ற உயிரெழுத்து சேர்ந்தால் தான் கா என்ற உயிர்மெய் எழுத்து என் பெயரில் முதலாக அமைந்தது. அதனால் புரிந்து கொள்ளுங்கள், இக்கனும் மெய்யுடன் ஆயினும் உயிர் சேர்ந்தே கருணாநிதியாக இயங்குகிறது என்று தொல்காப்பிய பூங்காவில் ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்காவது பக்கத்தில் குறிப்பிடுகிறார். மெய்யின் வலியது உயிர் தோன்றும் நிலையே என்ற எழுத்ததிகார நூல் மரபு நூற்பாவிற்கான விளக்கமாக அண்ணாவை மறவாத அன்பு கம்பியான கலைஞர் உயிர்தான் அண்ணா என்றும் உடம்புதான் கலைஞர் என்றும் சுட்டியிருப்பது அண்ணாவின் மீது கொண்ட ஆறா காதல் என்றே இதன் மூலம் உணர முடிகிறது. மக்களை சென்றடையாமல் இருந்த தொல்காப்பியத்தை பாமர மக்களிடம் கொண்டு சேர்த்த பெருமை கலைஞரையே சாரும். சோழ நாட்டில் பிறந்த கலைஞர் சோழர்கள் ஆட்சியில் Tamil வளர்ந்தது போல் கலைஞர் ஆட்சியில் Tamil செம்மொழியாக்கப்பட்டு புத்துயிர் பெற்றுள்ளது என்பதை அனைவரும் அறிவர். வள்ளுவரும் இளங்கோவும் சங்க புலவர்களும் எந்த பல்கலையிலும் பயின்று பட்டம் பெற்றவர்கள் அல்ல. தொல்காப்பியத்தை எழுதிய தொல்காப்பியர் கூட டாக்டர் பெற்ற பட்டம் பெற்றவர் அல்ல. ஆனால் தொல்காப்பிய பூங்காவின் உரையாசிரியர் கலைஞர் பல்கலையில் பயிலாமல் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பாடமாக இருப்பதோடு அல்லாமல் பலவே டாக்டர் பட்டம் பெற என்னை போன்றோருக்கு ஆய்வு தலைப்பாக இருந்திருக்கிறார். இவ்வாறு பல்லாற்றானும் தினந்தோறும் சிந்தித்து அதனை செயல்படுத்துபவர் கலைஞர். இந்த பகுத்தறிவு சிந்தனையாளரை, சுயமரியாதை எண்ணம் கொண்டவரை, மகளிர் நலம் பேணுபவரை, தமிழர் பண்பாட்டை மதிக்கும் மாண்புடையவரை, அரும்பெரும் தலைவரை, வாழும் தொல்காப்பியரை தொல்காப்பிய கலைஞர் எனல் மிகையாகாது. வாழ்க தொல்காப்பிய கலைஞர், வளர்க அவரின் Tamil தொண்டு. நன்றி, வணக்கம்.
வினாக்கள் தொடக்கலாம். ஓரை என்ற ஒரு சொல்லுக்கு புதிய ஒரு பொருளை தந்திருக்கிறார். அடுத்து புதுப்பொருள் சிலவற்றை கூறியிருக்கிறார். இது தொடர்பாக வினாக்கள் ஏதாவது இருந்தால் தொடுக்கலாம்.
ஆய்வாளர் கிரிட்டிசிசத்தில் பல வகையான கிரிட்டிசிசம் உண்டு, ஆய்வு அணுகுமுறை உண்டு, திறனாய்வுகள் உண்டு. தொல்காப்பியத்தை ஆராய்ந்தவர்கள் கூட தொல்காப்பியரிடம் குறை காணுவதற்கு அஞ்சினார்கள் என்று சொல்வதா, அல்லது தயங்கினார்கள் என்று சொல்லுவதா, அல்லது தொல்காப்பியர் தவறே செய்திருக்க மாட்டார் என்று கருதினார்களா என்று எனக்கு தெரியவில்லை. அவர்களும் இந்த அப்ரிஷியேட்டிவ் கிரிட்டிசிசம்னு சொல்லுவாங்க, பாராட்டு முறை திறனாய்வு. அந்த பாராட்டு முறை திறனாய்வைத்தான் இன்று நான் இப்பொழுது என்னால் கேட்க முடிந்தது. திறனாய்வு என்று சொல்லுகின்ற பொழுது கிரிட்டிக்கல், அதில் இருக்கக்கூடிய நிறையும் இருக்க வேண்டும், அதில் இருக்கக்கூடிய குறையும் இருக்க வேண்டும். நூற்றுக்கு நூறு யாராக இருந்தாலும், கடவுளாக இருந்தாலும் கூட அதை நிறைவா செய்ய முடியாது. அவற்றில் சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். இதை அந்த அந்த கிரிட்டிசிசம் மட்டும் நான் சொல்லிடுறேன். இரண்டாவது, மங்கள நாள் நிலைத்ததா? அக்கினி வலம் வந்து திருமணம் நடந்த கோவலன் கண்ணையினுடைய அக்கினி வந்ததா என்று. அதாவது அந்த நிலைச்சிருந்ததுன்னு சொன்னா கோவலன் கண்ணையினுடைய வாழ்க்கையில பிரச்சனையே ஏற்படும்னா அந்த காப்பியமே இல்லை, காப்பியமே இல்லை. கண்ணையும் கோவலும் நிலையா வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் வஞ்சிக்காண்டை எழுத வேண்டிய தேவை அந்த சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி இளங்கோவுக்கு ஏற்படவே ஏற்படாது. பின்னால நிகழ்ச்சிகள் நகல வேண்டும் என்று சொன்னால், கானல் வரியில் சேர வேண்டும், பிரிய வேண்டும் என்று சொன்னால் இவர்களிடம் கண்டிப்பாக பிரிந்தே ஆக வேண்டும் என்று இளங்கோவடிகள் திட்டமிட்டு செய்தவர். அதனால் கல்ச்சுரல் இருக்கு, அதற்கு மேலே நாம் சிந்திக்க வேண்டும்.
இது வந்து இலக்கண கற்ற அப்படிங்கிறதுனாலையும் இதுக்கு முன்னால் ஐயா பேசுனதுல அந்த இக்கு பிரச்சனை வந்ததுனாலையும் இந்த வினாவை நான் கேட்குறேன் உங்ககிட்ட. கலைஞர் வந்து குறுகிய காலத்தில் அந்த நூலை வெளியிட்டாருன்னு சொல்லி சொன்னீங்க. அதில் வந்து குறுகிய காலகட்டத்தில் அப்படின்னு படிச்சிருக்கீங்க நீங்கள். அங்கே அங்கே இக்கு வருது பாருங்க, இங்கே வந்து இக்கு வரக்கூடாது. கால பெயரச்சம், பெயரச்சம் வரும்போது இக்கு வராது. அதே மாதிரி இரண்டாம் வேற்றுமை உருபு விரிந்து வரும்போது கட்டாயம் வரும்.
காலத்தின் கட்டத்தில் காலத்தின் கட்டத்தில்.
அதை சொல்லிட்டு இருக்கிறேங்க ஐயா நானு. விஸ்வநாதா வேலை கொடு, முருகா கை வேலை கொடு.
இல்லை, மீண்டும் ஒரு
இரண்டாம் வேற்றுமை உறுப்பு விரிஞ்சு வர்ற இடத்துல கட்டாய ஒற்று மிகும், வல்ல குற்றியலுகரத்துல மிகற மாதிரி. வே முருகா கை வேலை கொடு அங்க மிகுங்க, விஸ்வநாதா வேலை கொடு அங்க மிகாது. அது மாதிரி குறுகிய காலகட்டத்தில் வராதுங்க, காலகட்டத்தில் தான்.
ஒற்று வராதுன்னு சொல்றீங்க. ம் சரி, அடுத்த வினா. ஏன்னா இவங்களுடைய கட்டுரை தொடர்பான வினாக்கள் தான் இருக்கணும்.
அடுத்து முத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் கலைஞரின் சங்கத்தமிழில் மொழிநடை என்ற கட்டுரை படித்த பிறகு எல்லா கட்டுரைகளையுமே நீங்கள் வினாக்கள் தொடுக்கலாம். நேரம் இருக்கு.
நேரம் இருந்தா.
மக்களுக்காக மக்களை மையமிட்டு இயற்றப்பெற்ற பாடல்கள் சங்க இலக்கியங்கள். இறைவனே நேரில் வந்து புலவர் பெருமக்களே இவ்விலக்கியங்களை பாடுங்கள் என கூறவில்லை. அகப்பாடல்கள் என்றதும் ஒரே மாதிரியான காதல் பாடல்கள் என்று எண்ணுகிற போக்கு இக்காலத்தால் பலருக்கு உண்டு. இக்கருத்து சங்கப்பட்டறையில் ஆழமான பயிற்சி பெறாதவரின் கருத்தாகும். மனிதர் என்றால் இரண்டு கண்கள் இருக்கும், ஒரு தலை இருக்கும், இரண்டு கால் இருக்கும், இரண்டு கை இருக்கும் என்று சொல்லிவிட்டு இறுதியில் எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரியானவர்கள் என முடிவு கட்டுதல் இவர்களது அறியாமையை உணர்த்தி நிற்கும். சங்க இலக்கியங்கள் உள்ளன, இனியன, நிலைபெற்ற உண்மைகளை பாடுவன, ஒழுக்கத்தை நிலைநாட்டுவன, மனிதனின் உயர்ந்த மரபுகளை நிலைநிறுத்துவன என்பனவற்றையெல்லாம் நன்கு கற்று உணர்ந்து தேர்ந்தவர் முத்தமிழ் வித்தகர் மூதறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி. ஆதலால் தான் தன் புலமைகளை எல்லாம் ஒருங்கு சேர்த்து சங்கத்தமிழ் கவிதை உரைநூலை இயற்றியுள்ளார். இத்தகைய சங்கத்தமிழில் காணலாகும் மொழிநடை கூறுகளை இக்கட்டுரை ஆராய்கிறது. இக்கட்டுரையானது தொடையழகு, சொல்லாளுமை, தொடை தொடர் நயங்கள், அடைமொழி, புதிய புதிய உவமைகள், நயமிக்க தலைப்புகள், சுவை நயங்கள் எனும் தலைப்புகளில் பாகுபாடு செய்கிறது. தொடையழகு, இயைபும் முரணும். கவிதையில் இயைபு நயமும் முரண் நயமும் கலந்து பாடப்பெறுவது கவிஞனுக்கே உரிய தனி மரபாகும். இத்தகைய மரபினை முத்தமிழறிஞர் தனது சங்கத்தமிழில் மிகுதியான இடங்களில் பயன்படுத்துகிறார் என்று ஒரு சில சான்றுகள் மட்டும் எடுத்தாளப்பெறுகின்றன. இயைபு ஒரு சீரின் இறுதி இறுதி சீராவது, இறுதி அசையாவது, இறுதி எழுத்தாவது மற்றொரு சீரின் இறுதி சீரோடோ இறுதி எழுத்தோ இறுதி அசையோடோ இறுதி எழுத்தோடோ ஒன்றி வருமானால் அது இயைபு ஆகும். இது அடிதோறும் அமையுமானால் அடி இயைபு என கூறப்பெறும். இத்தகைய இயைபு நயத்தை முத்தமிழறிஞர் தனது சங்கத்தமிழில் ஆங்காங்கே பயன்படுத்துகிறார். கனித்தமிழ்ச்சொல் உதிர்க்கும் புலமைமிக்கால், காக்கை பாடினி பொன்னு பொன்முடியாருக்கு தமிழில் அவள் அக்கால், செழிப்பில் திளைத்தோருக்கு சிரம் தாழ்த்தலும் இல்லை, சிறியார் எனப்படுவோரை இகழ்ந்து உரைத்தலும் இல்லை என வரும் இடங்களில் அக்கால் மிக்கால் என வருவதும், இகழ்ந்துரைத்தலும் இல்லை தாழ்ந்துரைத்தலும் இல்லை என்று சொல்லக்கூடிய இடங்கள் இயைபுக்கு தக்க சான்றாகும். முரண் ஒரு சீரின் சொல்லாவது பொருளாவது மற்றொரு சீரின் சொல்லோடோ பொருளோடோ முரண்பட தொடுத்து நிற்பது முரணாகும். இது அடிதோறும் முரண்பட வருமானால் அடிமுரண்.